தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் எழுந்திட்ட பாத சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுவதும் வைடூரியம் புஷ்ப ரதத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினி கம்பளம் செங்கையில் பொங்கங்கணமும் இகமெல்லாம் வெளியிட்ட முகமெல்லாம் விலை பெற்ற சிறுகாது கொப்பின் அழகும் அத்தி வரும் வரதன் தன் தங்கையே சக்தி சிவரூபத்தை அடியனா சொல்ல திருமோ அழகான புதுவையில் புகழாக வளர்ந்திடும் மாரியம்மன் எழுந்தருள்வாயாக. கதியாக உந்தனை கொண்டாடி உனது முன் குறைகளை சொல்லி நின்றோம். கொடுமையாய் என் மீது வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமல் உன்னை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரசிக்க சாதகமாக்கில்லையோ? போல புகழ் நெடுங்கரமுடைய மகதஜனை என்ற தாயே, மாயனிட தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்று உமையே, அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னையாழ்வாய். அழகான புதுவையில் புகழாக வளர்ந்திடும் மாரியம்மன் எழுந்தருள்வாயாக.